மாநில கல்வி திட்டத்தில் கவர்னர் படிச்சிருக்காரான்னு எனக்கு தெரியல. நாங்கெல்லாம் வந்து மாநில கல்வி திட்டத்தில் தான் படிச்சுட்டு வந்திருக்கோம். அதனால் நமக்கு வந்து யாரும் பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
பழைய பாடம்ங்கிறது நீங்கள் படித்ததெல்லாம் அதுக்கு முந்தி அறுபத்தெட்டில் பிறந்தீங்க நீங்கள். உங்கள் அப்பா கொண்டு வந்த சமச்சீர் கல்வியை படித்து யாரும் உருப்பட்டு இருக்காங்களான்னு சொல்லுங்கள். அனிதா மாதிரி ஆளுங்க தற்கொலை பண்ணது தானே ஒரு இது உங்கள் அப்பா கொடுத்தது. அதைத்தான் அவர் சொல்கிறார். பழைய கல்வி முறைங்கிறதுல நீங்கள் இன்றைக்கி மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஐஐடியில் படிச்சிருப்பாங்க, மெட்ரிக்கில் படிச்சிருப்பாங்க, சிபிஎஸ்சியில் படிச்சிருப்பாங்க. பாவம் ஸ்டேட் இது. நீங்கள் சரியான கல்வி முறையை கொடுக்காதனால தான். இப்போ நீங்களே எடுத்துக்கோங்க, அவங்க சொல்கிறாங்க நானே பழைய கல்வி முறையில் தான் படித்தேன், நான் இப்போ நல்லா இல்லையாங்கிறாங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் பழைய கல்வி முறை, மாநில கல்வியை படித்ததுனால தான் சீனா என்ன நமக்கு எதிரியாடா அப்படின்னு கேட்குறீங்க.